தமிழ் சினிமாவில் எத்தனை நடிகர்கள் வந்தாலுமே அவங்கள வந்து குறிப்பிடத்தக்க ஒருத்தராக இருக்கிறவர் தான் நம்ம பாரதி ராஜாவோட பையன். அவரோட பேர் மனோஜ்குமார். இவரை பற்றி நிறைய படங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் மிக முக்கியமாக சொல்லணும்னா பாரதி ராஜா இயக்கிய தாஜ்மஹால் படத்தில் இவர் நடித்த படங்கள் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இவரோட திரைப்படங்களை தாண்டி நிறைய பிஸ்னஸ் விஷயங்களும் பண்ணிட்டு இருந்தார். இப்போ இவர் பார்த்தீங்கன்னா இருதய அறுவை சிகிச்சை நடந்து அது வந்து பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்சு ரெஸ்ட் எடுக்கிற டைமில் ஹார்ட் அட்டாக் வந்து இறந்திருக்காரு. இந்த ஒரு விஷயம் தமிழ் சினிமாவில் இப்போ ஒரு மிகப்பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது. அது மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவில் எத்தனை நடிகர்கள் வந்தாலுமே தன்னோட மகனை வந்து நடிக்க வேண்டும் அப்படின்றதுக்காக தாஜ்மஹால் படத்தில் இயக்கி அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து போராடி இருக்காங்க. அதுக்கப்புறம் மனோஜ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சங்கர் இயக்கத்தில் வெளிவந்த எந்திரன் படம் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய படங்களில் வந்து தன்னுடைய திறமையை காமிச்சு இப்போ வரைக்குமே வந்து தவிர்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய வந்து பார்த்திங்கன்னா ஒரு கதாநாயகனாக வலம் வந்துட்டு இருந்தார். அவர் தற்போது வந்து இறந்து வந்தது மிகப்பெரிய அதிர்ச்சிகர விஷயமா இருக்குன்னு சொல்லலாம். பாரதிராஜாவோட மகனான இவர் மிகப்பெரிய சாதனைகளை படைப்பார்னு சொல்லி நிறைய படங்கள் இயக்குவார்னு சொல்லி பாரதிராஜா எதிர்பார்த்த நிலையில் திடீர்னு இருதய அறுவை சிகிச்சை நடத்தும் பொழுது இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் அட்டாக் வந்து இறந்திருக்காரு. இந்த ஒரு விஷயம் திடீர்னு எல்லாருக்குமே மிகப்பெரிய செம்ம அதிர்ச்சி கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். பாரதிராஜாவோட மகனை தாண்டி இவருக்கு இருக்க தனித்துவமான டேலண்ட் மூலியமா இப்போ வரைக்குமே ரசிகர்கள் மத்தியில் நீங்கள் இடம் பிடிச்சிருக்காரு. இவர் இழந்து வாடும் இயக்குனர் எம் பாரதிராஜா அவர்களுக்கும் அவரது குடும்பத்திற்கும் திரைத்துறை சேர்ந்த நண்பர்களுக்கும் அவரோட ஆழ்ந்த இரக்கங்களையும் தெரிவிச்சிருக்காரு நம்ம மு.க. ஸ்டாலின். இவர் இறந்தது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது. என்னடா இது திடீர் திடீர்னு நிறைய செலிபிரிட்டிஸ் வந்து இறக்குறாங்க அப்படின்னு ஆச்சரியப்படுற விதமாக இவருக்கு நடந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்துருக்கு. கதாநாயகனாக மட்டும் இல்லாமல் கதாசிரியராகவும் இயக்குனராகவும் பல பன்முகம் தன்மை கொண்ட நம்ம மனோஜ்குமார் இப்போ இறந்தது வந்து எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சோக நிகழ்ச்சியாக இருக்குது. மனோஜ்குமார் இறப்புக்கு முக்கியமான காரணம் இருதய அறுவை சிகிச்சைன்றதுனால அந்த அறுவை சிகிச்சையில் உண்மையில் என்னதான் நடந்ததுன்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்திருந்த டைமில் மனோஜ் இறந்தது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் அவர் குடும்பத்திற்கும் வந்து மிகப்பெரிய வந்து கஷ்டத்தை கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இவருடைய திரைப்பயம் பார்த்திங்கன்னா சாதாரணமாக முடியாமல் இவரோட மிக முக்கியமான பங்கு சினிமா துறையில், அதுவும் தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய பங்களிப்பை அமைச்சிருக்கு. இயக்குனர் சிகரம் பாரதிராஜா பொறுத்த வரைக்கும் பல கதாநாயகர்கள், பல வில்லன்கள், பல கதாநாயகிகள் எண்ணி நிறைய பேர் உருவாக்கியிருக்காரு. ஆனால் தன்னோட மகனை வந்து இயக்கி அது மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா அவரை ப்ரொமோட் பண்ணணும்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பண்ணார். ஆனால் பெருசாக சினிமாவில் ஒரு ஷைன் ஆகாதனால அடுத்த டேரக்ஷனில் கரியரில் ட்ரை பண்ணார். இவருக்கு அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஃபெடப் ஏற்பட்டிருக்கு. ஆனால் அதை தாண்டி இவருக்கு இந்த சின்ன வயசுல இந்த இருதய அறுவை சிகிச்சை நடந்து இறந்திருக்காரு அப்படின்னா இந்த இறப்பு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எல்லாருக்குமே எவ்வளோ பெரிய ஆச்சரியத்தை கொடுத்துருக்குன்னு நாம் யோசிக்கலாம். தமிழ் சினிமாவில் இப்படிப்பட்ட ஒரு நடிகன் வந்து இறந்தது எல்லாருக்குமே வந்து மிக கஷ்டமான விஷயமா இருந்தாலும் இவரோட இழப்பு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக அதுவும் தமிழ் சினிமாவில் இருக்கிற பல நடிகர்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியும் கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். பாரதி ராஜா இந்த விஷயத்தை பற்றி பார்த்திங்கன்னா வெளியிட்டதுக்கு முன்னாடியே திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இதை பற்றி இரங்கல் தெரிவித்து ட்விட்டரில் போட்டிருக்காரு. மனோஜ் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சினிமாவில் எவ்வளோ சாதனைகள் படைச்சாலும் அவரோட இழப்பு இப்பவும் ரசிகர் மத்தியில் நீங்கள் இடம் பிடிச்சிருக்கு. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.